வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பிஎல்ஏ 2க்களின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட கழக பொறுப்பாளர் பாசமிகு சகோதரர் வல்லூர் எம்எஸ்கே ரமேஷ்ராஜ் அவர்கள் தலைமையிலும், நமது அவைத்தலைவர் அண்ணன் பகலவன், மாவட்ட கழக துணை செயலாளர் சகோதரி உமா மகேஸ்வரி, பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் ஏ வி ராமமூர்த்தி, பாசே குணசேகரன், சோழவரம் வடக்கு சோழவரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ஆனந்தகுமார், டூக்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு ஆலோசனைகளை வழங்குவார் நமது அழகிரி சதாசிவம் அவர்கள். உங்களுடைய பணிதான் தேர்தல் களத்தில் நமது கிளை செயலாளர்கள் சிறப்பாக பணியாற்றினாலும் அவர்களை விட பிஎல்ஏ டூக்கள் தான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமது கழகத் தலைவரின் 200 தொகுதிகளை வென்றெடுப்போம் என்ற முன்னெடுப்பு மூலம் நீங்கள் எல்லாம் நன்றாக உழைத்தால்தான் நமது கும்மிடிப்பூண்டி தொகுதியை நாம் வென்றெடுக்க முடியும். அதில் உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு வகிக்க வேண்டும் என்று ஒன்றிய கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொண்டு, இப்பொழுது அண்ணன் அழகிரி சதாசிவம் அவர்கள் உங்களுடைய யார் யார் கலந்து கொண்டுள்ளார் என்று.
எம் ரவி. எம் ரவி யார்? என்ன பூத் நம்பர் உங்களுக்கு? இ தமிழரசு. டி பி பன்னீர்செல்வம்.
சார்பில் நடைபெறுகின்ற பிஎல்ஏ 2 கூட்டத்தினுடைய வரவேற்பாளர் அருமை சகோதரர் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் நண்பர் ஜே மூர்த்தி அவர்களே, அதே போன்று நம்முடைய உறுப்பினர் சேர்க்கத்தினுடைய பணியிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இது ஆலோசனை கூட்டம். அதை நம்முடைய பொதுக்கோயில் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்வது போல நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அருமை அண்ணன் ராஜா அவர்கள் இதுக்கு முன்பு ஒரு 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய தொகுதியினுடைய பார்வையாளரை தொலைபேசி மூலமாக அழைத்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் அந்தந்த பகுதியில் அந்தந்த ஒன்றியத்தில் நீங்கள் BLA 2 கூட்டம் போட வேண்டும் என்று ஆணையிட்டார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு சிறப்பாக நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல்மிகு செயல் வீரர் அருமை நண்பர் மூர்த்தி அவர்கள் இந்த ஏற்பாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். நம்முடைய BLA 2 கூட்டத்தினுடைய நோக்கம் கழக தலைவர் அண்ணன் தளபதி சொல்வது போல மீண்டும் நம்முடைய ஆட்சி வரணும் என்று சொன்னால் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். நம்மளுடைய தளபதி எப்படி உழைக்கிறாரோ அதே போன்று நீங்கள் உழைத்தால்தான் நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக வர முடியும். அதே போன்று நம்முடைய ஒன்றிய கவுன்சிலராக நீங்கள் வர முடியும். அதே போன்று பேரூர் கழகத்தினுடைய தலைவராக நீங்கள் வர முடியும். இது போன்று உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் எல்லாம் நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் கழகத்துக்கு நீங்கள் உழைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து நம்முடைய தொகுதியுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் அழகிரி சதாசிவம் அவர்கள் இறுதியாக பேசும்போது சில கருத்துக்களை எடுத்து சொல்வார்.
மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் திரு ரமேஷ் ராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் பகலவன் அவர்களே, துணை செயலாளர் மரியாதைக்குரிய உமா மகேஸ்வரி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் குணசேகரன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சகோதரர் ஆனந்த் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சகோதரர் சரண்ராஜ் அவர்களே, எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழகத்திற்கு உட்பட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளே, பாகநிலை முகவர்களே மற்றும் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கம். ஜூன் 1 அன்று மதுரையிலே மிக பிரம்மாண்டமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலே பொதுக்குழு நடந்து முடிந்தது. அந்த பொதுக்குழுவிலே நம்முடைய மாவட்ட அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள், நம்முடைய மண்டலத்திற்கு பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கும் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ. ராசா அவர்கள், ஏன் நம்மளுடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் ரமேஷ் ராஜ் அவர்கள் எல்லாருமே பங்கு பெற்றார்கள். இதுல முழுக்க முழுக்க தலைவர் சொன்னது என்ன, நம்ம தேர்தலுக்கு தயாராகிறோன்றதெல்லாம் அடுத்தது, நம்ம தேர்தல் நம்ம தொடங்கிருச்சு.
நம்ம 2026 மேலையோ ஏப்ரல்லையோ தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தேர்தல் வேலை தொடங்குதுன்னா கிடையாது. தேர்தல் வேலை ஜூன் 1 அன்னைக்கு முதலமைச்சர் பொதுக்குழுவில் எப்போ பேசினாரோ அப்போவே நம்முடைய தேர்தல் வேலை தொடங்கிருச்சு. இந்த தேர்தல் வேலை தொடங்கிருச்சுன்னா இது ஏதோ வேற யார் வேலையோ கிடையாது, நம்ம வேலை தான். அதுலேயும் குறிப்பாக களத்தில் போய் மக்களை நேரடியாக 1 to 1 சந்திக்கிற BLA 2களுடைய பணி. இனிமே அடுத்த 8 மாசத்துக்கு 9 மாசத்துக்கு எந்த பணியா இருந்தாலும் நாம தான் செஞ்சாகணும். உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உறுதுணையோடவும் பக்கபலமோடவும் இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் இருக்கு, ஒன்றிய நிர்வாகம் இருக்கு, இவங்களோட நானும் இருக்கேன். இப்போ நிறைய வேலை இருக்கு. இப்போ முதலமைச்சர், இப்போ மாவட்ட பொறுப்பாளர் சொன்னது போல 27 தீர்மானம் ப்ளஸ் ஒரு சிறப்பு தீர்மானமே முதலமைச்சரே அந்த தீர்மானத்தை போட்டார். என்ன தீர்மானம்? புதிய உறுப்பினர் சேர்க்கணும், 30% அந்த உறுப்பினரை சேர்க்கணும். எல்லாருக்குமே உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கலாம், இல்லை வேற யாராவது சொல்லியிருக்கலாம், இல்லை உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு மித்து இருக்கலாம். இனிமே எங்க இருந்து உறுப்பினர்கள் இருக்காங்க, பொதுமக்கள் எங்க இருக்காங்க, எப்படி போய் சேர்க்கறது, அந்த கட்சியில உறுப்பினர் ஆயிட்டாங்க, இந்த கட்சியில உறுப்பினர் ஆயிட்டாங்க. நாமளே போன 2024 தேர்தலுக்கு நாமளே புதுசா உறுப்பினர்களை சேர்த்தோம். முதலமைச்சரே அந்த தீர்மானத்தை போட்டாங்க, 30% உறுப்பினர்களை நம்ம சேர்க்கணும். உங்களுக்குள்ள அப்படி ஒரு கேள்வியோ அப்படி ஒரு எண்ணமோ அப்படி ஒரு சந்தேகமோ யாருக்குமே வரக்கூடாது. மக்கள் எங்க இருக்காங்க, கட்சியில சேராதவங்க யார் இருக்காங்க, எல்லாருமே ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்திருக்காங்களே, இந்த 30% முடியாது அப்படிலாம் கிடையாது. அப்படி நினைச்சீங்கன்னா அது பொய், அது உண்மைக்கு மாறானது. இன்னமும் மக்கள் எந்த கட்சியிலையும் சேராம வேக்கண்டா படிப்பு முடிச்சு 18 வயசு பூர்த்தியானவங்க, இல்ல எதுலயும் விருப்பம் இல்லாம இருக்கிறவங்க இன்னமும் பிற கட்சிகள்ல உறுப்பினர் ஆகாம அப்படியே தான் இருக்காங்க. அது அந்த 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 குரூப் வந்து அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ஹை, ரொம்ப அதிகமா இருக்கு. அதுல நம்ம 30% நம்ம உறுப்பினர்களா நம்ம சேர்க்கணும். இதை தான் முதலமைச்சர் சொன்னார். உங்களுக்குள்ள யாரும் நீங்க பேசிக்கும் போதோ இல்லை வேற யாரும் உங்க நண்பர்கள் பேசும்போதோ உங்க உறவினர்கள் பேசும்போதோ சக திமுக தோழர்கள் நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கும் போதோ இனிமே எங்க நிர்வாகி, இனிமே எங்க மக்கள் இருக்காங்க, இனிமே யார் உறுப்பினர் ஆக்குறது அப்படின்றத தயவு செஞ்சு அதை பேசவே பேசாதீங்க. அப்படி ஏதாவது பேசுறதுன்னா இதோட நிப்பாட்டிடுங்க. அது ஹெல்த்தியான விஷயம் கிடையாது. இன்னமும் உறுப்பினர் ஆகாம எத்தனையோ பேர் இருக்காங்க. எது ஒரு முதலமைச்சர் அவர்கள் இருந்தாலும் அதுவும் தேர்தல் வேலை தான். பொதுக்கூட்டமாக இருந்தாலும் அதுவும் தேர்தல் வேலை தான். நீங்க கட்சி பணிகள்னு எதை செஞ்சாலும் இனிமே.